Very good evening to all. Thank you so much to all of you, the parents and the students and the honorable sisters uh, being here quietly sitting and watching these beautiful dances. See, I am proud to stand on this stage. I have got many awards. First of all, I would like to tell about myself. I am Advocate Anisha from Supreme Court of India. I practice and I am a member of the Supreme Court of India, and I handle M P and M L A cases. Not only that, I am the D M K counselor also, International Human Rights State Legal Advisor, Women Welfare Council Chairman, and I am the legal advisor of so many colleges, schools, companies, colleges, hospitals, everything. I have got many awards, but the award which I got today from our sisters, I really, really feel proud for that. Because coming and the chief guest, it's not an easy thing. It, uh, I should thank our sisters for giving me this beautiful opportunity. And first of all, I would like to thank my Almighty also. On this beautiful day, I would like to deliver my speech in Tamil. உங்க எல்லாருக்குமே நான் தமிழ்ல பேசணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நிறைய பேருக்கு கொஞ்சம் புரியாம கூட இருக்கும் இல்லையா? இன்னைக்கு வந்து நான் என்னோட ஸ்பீச் ரொம்ப நேரமா நீங்களாம் வெயிட் பண்றீங்க, ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண விட மாட்டேன், சீக்கிரமா முடிச்சிடுறேன். இன்னைக்கு இந்த குழந்தைங்க ரொம்ப அழகா ஆடினாங்க. அவங்களுடைய டான்ஸை பத்தி நாலு வார்த்தையாவது புகழ்ந்தே ஆகணும். நான் என்னென்னவோ பேச வந்தேன், இவங்களுடைய டான்ஸை பார்த்து எல்லாத்தையும் மறந்துட்டேன். அது மட்டும் இல்லை, டென்ஷன் ஃபுல்லான லைஃப் எங்களது. ஆனா இந்த குழந்தைங்க ஆடின டான்ஸ்ல ஸ்ட்ரெஸ்ன்னு ஒன்றே இல்லாம ஸ்ட்ரெஸ் பஸ்டரா இருந்தது. It was very nice. Helen Keller அப்படின்றவங்க வந்து கால் கண்ணும் தெரியாது, அவங்களால வந்து காதும் கேட்காது, ஆனா அவங்க படிப்பால சாதிச்சிருக்காங்க. ஸோ படிப்பு எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம். தன்னம்பிக்கையை கொடுக்கறது படிப்பு தான். இம்பாக்ட் ஆஃப் எஜுகேஷன், எஜுகேஷன் இருந்தா எதையும் சாதிக்கலான்றது அதுக்கு உதாரணமா நானே இருக்கேன்னு சொல்லலாம். இன்னைக்கு எஜுகேஷனால தானே நான் இவ்வளோ தூரம் வந்து நிற்கிறேன் உங்க எல்லாரும் முன்னாடியும். இன்னைக்கு எம்பிஸ் எம்எல்ஏஸ்ல இருந்து எல்லாருமே எனக்கு ஒரு தனி ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்கன்னா அது எஜுகேஷன் கொடுத்த ஒரு விஷயம் தானே. So impact of education very nice. கலக்கிட்டு இருக்கிற ஒரு லாயராக தான் இருக்கேன். என்னைய உங்க எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நீங்க ஃபேஸ்புக்லயும் பார்த்துருப்பீங்க. ஸோ பிஸி ஷெட்யூல்ல வாழ்ந்துன்னு இருக்கேன். இது ஏன் நீங்க ஆட்டிடியூடே காமிக்க மாட்டேன்றீங்க? நீங்க சுப்ரீம் கோர்ட் லாயரா இருக்கீங்க, அந்த திமிரை காணும். எதுக்கு திமிரு காமிக்கணும்? எதுக்கு கால் மேல கால் போடணும்? என்ன இருக்கு? இம்மை மட்டும் இல்ல, மறுமையும் சொல்லி கொடுத்திருக்காங்க. த டே ஆஃப் ஜட்ஜ்மெண்ட். இந்த உலகத்துக்காக மட்டும் நீங்க வாழாதீங்க, ஃபியூச்சருக்காகவும் நீங்க அதாவது என்ன சொல்றது, ஹெவனுக்கு போயிட்டு நீங்க எப்படி வாழணும், அங்கேயும் உங்களுக்கான ஒரு நாட்கள் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அந்த ஒரு டிசிப்ளின் தான். எனக்கு ஐம்பது பவுன் நகை அப்ப போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. சரி, நான் என் என் டாட்டருமே ஒரு லாயர் தான், ஓகேங்களா? அப்போ என்னோட ஏஜ் என்ன பார்க்க சின்ன பொண்ணா இருக்குன்னு சொல்லி நான் சின்ன பொண்ணுலாம் நினைக்காதீங்க, எனக்கும் ஏஜ் இருக்கு, ஆகிட்டு இருக்கு. The thing is that நான் எதுக்கு சொல்றேன்னா, எங்க அம்மா அன்னைக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்த நகை எனக்கு நிக்கல, ஆனா எங்க அம்மா அன்னைக்கு கொடுத்த படிப்பு தான் இன்னைக்கு எனக்கு ஒரு செல்வமா உயர்ந்திருக்கு. நான் உங்க எல்லாருக்குமே ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், பேரண்ட்ஸ் படிக்க வைங்க குழந்தைங்களை. நீங்க ஐயோ நகை போட்டு கல்யாணம் பண்ணணும், அவங்களுக்கு கல்யாணம் பண்ணணும், அதனால வந்து நம்ம படிப்பை இப்ப படிப்பு செலவை கம்மி பண்ணிடலாம், நம்ம கல்யாணத்துக்காக சேர்த்து வைக்கலாம். கல்யாணம்ன்ற ஒண்ணு நடக்கதாங்க போகுது. படிப்பை கொடுங்க. அவங்க இப்ப நான் என்ன சொல்றேன், உங்களுக்கு கஷ்டமா கூட இருக்கலாம், வருமானம் கொஞ்சம் கம்மியா கூட இருக்கலாம். நான் ஒரே ஒரு விஷயம் சொல்றேன், பிள்ளைகளை நல்லா படிக்க வைங்க. இப்போ நம்ம அரசாங்கம், நம்ம இப்ப பிரசன்ட் டிஎம்கே கவர்மெண்ட் நிறைய ஐடி கம்பெனிஸ் அங்கங்க கொண்டு வருது. இந்த பிள்ளைகள் உங்களுக்கு லட்சக்கணக்கில் சம்பாரிச்சு கொடுப்பாங்க. இன்னைக்கு நீங்க போடுற ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நாளைக்கு இந்த குழந்தைங்க உங்களுக்கு பல மடங்கா வச்சு ராஜா ராணி மாதிரி வச்சு உங்களை பார்த்துப்பாங்க. பேரண்ட்ஸ்க்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம், நல்ல எஜுகேஷனை கொடுங்க, நல்ல தற்காப்பு கலைகளை கொடுங்க, தைரியத்தை கொடுங்க. இந்த பசங்களை எல்லா சிலம்புல சேருங்க, கராத்தேல சேருங்க, எல்லா ஆக்டிவிட்டீஸ்லயும் சேருங்க. நீங்க உங்க குழந்தைங்களுக்கு ஃபியூச்சருக்காக நீங்க எதுவும் சேர்த்து வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. படிப்புன்ற ஒரு செல்வத்தை மட்டும் கொடுங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான செல்ஃப் டிஃபென்ஸ் கற்றுக் கொடுங்க. அவங்கள அவங்களே பார்த்துப்பாங்க. அவங்கள அவங்களே மட்டும் இல்லை, உங்க எல்லாரையுமே அவங்க பார்த்துப்பாங்க. இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் என்ன பண்ணுது, குழந்தைங்களுடைய எஜுகேஷன் தான் ஃபுல் கான்சென்ட்ரேட் பண்ணுது. அது மட்டும் இல்லாம குழந்தைங்களுக்கு அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன்ல வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கொடுக்குறாங்க. இந்த சமூகத்துல உங்க குழந்தை மென்மேலும் வரணும் அப்படின்னு நினைச்சா.
நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு படிப்பை கொடுங்க, அவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுங்க. ஏன் சொல்றேன், அந்த பணிவு தான் என்னை இவ்வளோ மேலே கொண்டு போயிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எஜுகேஷன் மட்டும் இல்லை, அம்மா கொடுத்த எஜுகேஷன் மட்டும் இல்லை, தைரியம் மட்டும் இல்லை, அவங்க சொல்லி கொடுத்த அந்த மாரல் சயின்ஸும் ஹியூமனிட்டியும் கைண்ட்னஸும் தான் என்னை இவ்வளோ தூரம் கொண்டு போயிருக்குன்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்றேன், பேரண்ட்ஸ் நீங்களும் இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு ரெசல்யூஷன் எடுத்துக்கோங்க. உங்க குழந்தைங்களும் நாளைக்கு இதே ஸ்டேஜ்ல சீஃப் கெஸ்டா வந்து நிக்கணும், அதை நீங்க இதே சீட்ல உட்காந்து கை தட்டி பார்க்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய ஆசை. I pray to I pray my Almighty, கடவுளையும் நான் அதை தான் பிரார்த்திச்சுக்கிறேன். ஒவ்வொரு குழந்தைங்களுக்குமே எஜுகேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிக்க வைங்க, தங்கங்களா படிங்க. உங்க பேரண்ட்ஸ் கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறத படிங்க, நைட் டைம் டே படிங்க. அதுக்குன்னு என்டர்டைன்மெண்ட் வேணாம்னு சொல்லலை. அந்த மொபைல ஒன்று சொன்னாங்க பாருங்க, மொபைல் யூஸ் பண்ணி மொபைல் நல்லதுக்கும் யூஸ் பண்ணலாம், கெட்டதுக்கும் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணுங்க, படிங்க. உங்களுடைய டார்கெட் எல்லாமே என்ன, உங்க கோல், அந்த கோலை அச்சீவ் பண்ணணும். இன்னைக்கு நான் சொல்றேன், எலெக்ஷன் ஸ்டூடெண்ட்ஸ் உங்களுடைய கோல் என்னவா இருக்கணும் தெரியுமா? சீக்கிரமா இங்க வந்து சீஃப் கெஸ்ட் கேட்கலையே, சத்தமா சொல்லுங்க. சீஃப் கெஸ்ட் சிஸ்டர் நீங்க ரெடியா இருங்க, எங்க பசங்க வர்றதுக்கு ரெடியா இருக்காங்க சீஃப் கெஸ்டா. அதே மாதிரி நிறைய doctors, police officers, I A S officers, tahsildars, I T officers எல்லாரும் ஐடி டிபார்ட்மெண்ட்லன்னு எல்லாரும் இருக்க பசங்க வரணும், இந்த ஸ்டேஜில் சீஃப் கெஸ்ட்டாக வந்து உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லா வல்ல அந்த ஆண்டவனை பிரார்த்திச்சுக்கிறேன். அண்ட் உங்களுக்கு நேரம் குறைவாக இருக்கிறதால உங்களை நான் வந்து இதுக்கு மேலேயும் வந்து பேசி உங்களை போர் அடிக்க விரும்பலை. So thank you so much for the parents and the sisters and the teachers who have put their hard works to bring this program a beautiful fruit. Thank you, students. Thank you, uh, parents. Thank you, sisters. Thank you so much for giving me this opportunity. Thank you.